வணக்கம். மீன ராசிக்குரிய வைகாசி மாத ராசி பலன்கள். விரைவில் முன்னேற்றம் காண முழு நேரமும் பாடுபடும் மீன ராசி நேயர்களே, வைகாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வெற்றிகள் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த மாதம் யோகமான மாதமாகவே அமைகிறது. ராசியிலே தனாதிபதி செவ்வாயும் ராகுவும் இருப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். சென்ற மாதத்தில் தாமதப்பட்டு வந்த காரியங்கள் இப்பொழுது தடையின்றி நடைபெறும். தொழிலில் இருந்த ஏற்ற இறக்க நிலை மாறும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ரிஷபம் சுக்கிரன். வைகாசி 7ஆம் தேதி ரிஷப ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் மூன்றாம் இடத்தில் பகை கிரகமாக குருவோடு இணையும் நேரத்தில் உடன்பிறப்புகள் வழியில் பிரச்சனைகள் ஏற்படலாம். சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். முடிவுக்கு வந்த வழக்குகள் மீண்டும் தொடரலாம். இடமாற்றம் இனிமை தரும் விதமாக அமையாது. வீண் விரயங்களில் இருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. உறவினர்களிடம் பகையை வளர்த்து கொள்வது வேண்டாம். இது போன்ற காலங்களில் வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் நல்ல பலன்களை வரவழைத்து கொள்ள இயலும். ரிஷபம் புதன். வைகாசி 11ஆம் தேதி ரிஷபராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சகாயஸ்தானத்தில் வரும் பொழுது தாய்வழி ஆதரவு கிடைக்கும். தடை கற்கள் அகலும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் வாழ்க்கை துணைக்கு இப்பொழுது நல்ல வேலை அமையும். வருமானம் திருப்தி தரும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் அல்லது பணிபுரிய வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அது கைகூடும். தொழில் வளர்ச்சி திருப்திகரமாக இருக்கும். மேசம் செவ்வாய். வைகாசி 18ஆம் தேதி மேசராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். தன பாக்கியாதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான நேரமாகும். பொருளாதாரம் உச்ச நிலையை அடையும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அருளாளர்கள் மற்றும் ஆன்மீக பெரியோர்களின் ஆலோசனை தக்க சமயத்தில் கை கொடுக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். மிதுனம் புதன். வைகாசி 27ஆம் தேதி மிதுன ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தனது சொந்த வீட்டில் சஞ்சரிக்கும் போது ஆரோக்கியம் சீராகும். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிக்க நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் தரும் தகவல் வரலாம். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
மிதுனம் சுக்கிரன். வைகாசி 31ஆம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு செயல்பட வேண்டியது அவசியம். விலை உயர்ந்த பொருட்களை விற்கும் சூழ்நிலை உருவாகும். இடம் பூமியால் ஏதேனும் பிரச்சனைகள் வரலாம். வியாபாரத்தில் இருந்து கூட்டாளிகள் விலக நேரிடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடன் மோதல் உருவாகலாம். விரயங்கள் தவிர்க்க முடியாததாக அமையும். எனவே யோசித்து செயல்படுவது நல்லது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஆதாயம் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் பிரச்சனைகள் வரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் லாகா மாற்றம் ஏற்படலாம். கலைஞர்களுக்கு திடீர் வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் ஆதரவு உண்டு. பெண்களுக்கு ஏழரை சனியால் பிரச்சனைகள் உருவாகலாம். இருப்பினும் தேவைக்கேற்ப வரவு வந்து சேரும். இந்த மாதம் ராகு கேதுக்கள் வழிபாடு யோகம் சேர்க்கும். பணத் தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் மே 23, 24, 25, 29, 30, ஜூன் 3, 4, 8, 9. மகிழ்ச்சி தரும் வண்ணம் வயலட்.